சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு முப்பது டு முப்பத்தஞ்சு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த மாடுகள் எல்லாம் விற்பனைக்கு இருக்கு. நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ, சரிங்களா? நீங்க லைவ் வீடியோல நீங்க பாக்குறீங்க என்ன எவ்வளவு மாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வீடியோல பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நம்ம ஒவ்வொரு மாடுகளா பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆவரேஜா என்ன என்ன பிரைஸ்ல இருந்து மாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது டு எண்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒன்று முப்பது வரைக்கும் மாடுகள் இருக்கு. பெருங்குட்டான மாடுகள் மட்டும்தான் இருக்கும். வீடியோல பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. பட் ஆனால் நேரில் பார்த்தா தான் அந்த மாடுகளோட சைஸு அதோட குவாலிட்டி எல்லாமே நேரில் பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு மாடுகளை பார்க்குறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க மாடுகள் கம்மியாக இருந்தாலும் நிறைய மாடு இருக்கு நிறைய மாடு இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் லைவ்ல தான் நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. பாருங்க நீங்கள் பாருங்க வீடியோல பாருங்க எவ்வளோ மாடு இருக்கு அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? பாருங்க எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே இந்த மாடுகள் எல்லாமே சேல்ஸுக்கு தான் இருக்கு. நம்ம பண்ணைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Vazhapadi bus stand bus stand back side தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கரெக்டாக அந்த டவர், இந்த டவரை பார்த்து டவர் பக்கத்தில் தான் நம்ம அருள் டைரி ஃபார்ம் இருக்குது. எப்போதுமே கிட்டத்தட்ட மாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாடுகள் எப்போதுமே இருக்கும். ஹச்எஃப் கிராஸான மாடு, ஜெர்சி கிராஸான மாடு, எல்லா விதமான மாடுகள் எப்போதுமே இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது, எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் மாடுகள் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா வாழப்பாடி டோல்கேட் வந்தாலும் சரிதான், எங்கே வந்தாலும் வந்து பைக்கில் வந்து கூப்பிட்டு வந்துருவாங்க. ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற மாடுகளை லைவ்ல தான் பார்க்குறீங்க பாருங்க. இந்த மாடுகள் எல்லாமே நீங்கள் லைவ்ல தான் பார்க்குறீங்க. எவ்வளோ மாடு இருக்கு பாருங்க. என்ன ஃபுட் தரணும், என்ன ஃபுட் கொடுக்காங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குச்சி தீவனம் மட்டும் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த ஃபுட்டு பார்த்துங்க தெரிஞ்சுக்கிடும். நீங்கள் இது கொஞ்சம் முன்னாடி நம்ம லைவ் போட்டிருந்தா மாடுகள் ஜாடியில், இந்த ஜாடியில் பாருங்க, இந்த ஜாடியில தான் மாடுகளுக்கு தீவனங்கள் கொடுக்குறாங்க, சரிங்களா? அவங்களுடைய நம்பர், சரிங்களா, தொடர்பு நம்பர் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அவங்களுடைய நம்பர். இந்த நம்பர் தான். நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மாடு வாங்க வரலாம், சரிங்களா? பாருங்க, இவ்வளோ மாடு இவ்வளவுமே விற்பனை தான் இருக்குங்க. பாருங்க, எல்லா மாடுகளுமே விற்பனைக்கு தான் இருக்கு. ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதில் எல்லாமே பெருங்குட்டான ஹெவி சைஸான மாடுகள் மட்டுமே தான் இருக்கு. இந்த மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல செவல நிறமான நல்ல அருமையான மாடுங்க பாருங்க. அந்த மாடு நல்ல ஒரு ரோஸ் காம்பில், அதே மாதிரி அடியில் இருக்க நரம்போட்டங்கள் பாருங்க. எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அட்டி வயிற்றுல ஸ்டார்ட் ஆகுது. ம நரம்போட்டம் வந்து பின்னாடி வரைக்கும் இருக்கு. நல்லா ஜம்முன்னு கறக்கும். அந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்சாரிக்கு இருக்கட்டும், அப்படிலாம் நம்ம வீட்டு தேவை எப்படினாலும் இந்த மாடு நல்லா உகந்த மாடு. நல்ல ஜெர்சி மாடு, நல்ல ஒரு குட்டை மூஞ்சி, ரொம்ப பெரிய சைஸான மூஞ்சி கிடையாது, சின்ன குட்டை மூஞ்சி, நல்லா அருமையான மாடு. மாடை பாருங்க, எப்படி பாருங்க. நல்ல ஒவ்வொரு காம்பு கெட்டு வெளி எந்த அளவு இருக்கு பாருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடை பாருங்க. நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல ஒரு மாடு. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நம்பர் நான் சொல்கிறேன் பாருங்க, தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. மறுபடியும் கூட சொல்கிறேன், தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. அவங்களுக்கு தொடர்பு நம் நம்பர் இதுதான். அடுத்தால பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மோட்டி டைப்பான மாடு. அதில் பார்த்தீங்கன்னா அது சுட்ட கொம்பு. இது வந்து பிறவி முட்டை கிடையாது, சுட்ட கொம்பு. நல்ல ரத்த செவலை. செவலை பார்த்தீங்கன்னா அந்த ரத்த செவலை ஃபேட்டுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. நல்லா அருமையான நல்ல காம்புக்கான இடைவெளி, மடியில் இருக்க நரம்போட்டம், அடியில் இருக்க நரம்போட்டங்கள் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல கால்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தூண் மாதிரி ஜம்முன்னு இருக்கு பாருங்க. மாடை பாருங்க, எப்படி பாருங்க, நல்ல ஹெவி சைஸான மாடு தான். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு நேரில் வந்து பார்க்கணுங்க. நேரில் வந்து பார்த்தா தான் அந்த மாடோட சைஸு, இதோட உடல் அமைப்பு எல்லாமே நமக்கு தெரியும். சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்குல ஒரு அருமையான பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. மாடை பாருங்க, நல்ல செம ஹைட்டு, நம்ம நல்ல வெயிட்டான மாடு. நம்ம பண்ணைக்கு போனால் ஜம்முன்னு இருக்கும். பிளாக் ஜெர்சின்னு இதை சொல்லுவாங்க. அடி வயிற்றுல மட்டும்தான் லைட்டாக வெள்ளை இருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருப்பு தான். பாருங்க மாடு விட்டுக்கு பாருங்க, மாடு நல்ல பெருங்குட்டான நல்ல அருமையான மாடுங்க. இந்த மாதிரிலாம் கறவை ஜம்முன்னு கறக்கும். நல்ல ஒரு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பராக இருக்கும். நல்ல கறவெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். நல்லா பார்த்தோம் அப்படின்னா இருபதுக்கு மேலேயே கறக்க வாய்ப்புகள் இருக்கு. நல்ல பசு தீவனம், அடர் தீவனம் எல்லாம் கொடுத்து நம்ம நல்லா ஜம்முன்னு பார்த்தா நல்லாயிருக்கும். காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான். காட்டு மேய்ச்சல் எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலை பாருங்க, அந்த கயிறு கட்டி அண்ணங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடை பாருங்க. அந்த காலை பார்த்தாலே எல்லாத்துக்குமே தெரியும், அண்ணங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தான். நல்லா அருமையான மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வீடியோ நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். நம்பர் சொல்கிறேன் பாருங்க, தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. இதுதான் உங்களோட தொடர்பு எண். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீடியோ கால் மூலமாக நீங்கள் ஃபோன் அடித்தா கூட வீடியோ கால் மூலமாக கூட மாடு வாங்கிக்கலாம். நல்ல ஹெவி சைஸான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணு நிறமான மாடு. இந்த மாடை பாருங்க, மூணு நிறமான மாடு. மூணு நிறம் என்ன பார்த்தீங்கன்னா கருப்பு, வெள்ளை, செவலை, மூணு நிறம் சேர்ந்துருக்கு. நல்ல ரோஸ் காம்பு, நல்ல குட்டைக்கால் மாடுங்க. சாட்டான மூஞ்சி, நெத்தியில ஒரு அழகான வெள்ளை இருக்கு பாருங்க. பாக்கி ஒரு ஜம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா. அவன் நல்லா கறக்கும். இந்த மாதிரிலாம் நல்லா பார்த்தோன்னா இருபது லிட்டருக்கு மேலேயே கறக்கூடிய மாடுகள் தான். அடி நரம்பு பார்த்தீங்கன்னா டபுள் நரம்பு. சரிங்களா? புறம் கறவை குறையாது பாருங்க, எப்படி பாருங்க மாடு ஜம்முன்னு நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல நெய் கெட்டான மாடு. ஒரு இடத்துல கூட நீங்க ஒரு எலும்பு கூட பார்க்க முடியாது. அருமையான மாடுங்க பாருங்க. நல்லா நெத்தியில அழகான வெள்ளையோட ஜம்முன்னு நல்லா காத்துல நல்லா முடி இருக்கு. நீங்க பண்ணைக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, இப்போ மாடு வாங்க நீங்க ஆசைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு இருக்க இடத்துல நம்ம வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு அப்படி வாங்குவோம். கிட்டத்தட்ட முப்பது மாடுக்கு மேலே இருக்கப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாடு நம்ம பிடிக்கும் அப்படி மாடு நம்ம பார்த்து தெளிச்சு நம்ம வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? இங்க பாருங்க, எல்லா மாடுமே பெஸ்ட்டான மாடுகள் தான். நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச நிறம் மாதிரி எப்படி நம்ம விருப்பப்படுதமோ அப்படி மாடு நம்ம இங்க வந்து வாங்கிட்டு போகலாம். பாருங்க, எல்லாமே விற்பனை தான் இருக்கு. இந்த செட்டுக்குள்ளேயும் நிறைய மாடுகள் இருக்கு. ஒவ்வொரு மாடுகள் நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இருக்க மாடு பார்த்தீங்கன்னா பிறவி முட்டை, நல்ல ஜம்முன்னு ஹெவி சைஸில் நல்ல பெருங்கூட்டான மாடு. பாருங்க எப்படி பாருங்க மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கா, நல்ல ரோஸ் நல்ல பட்டன் காம்பெலாம் அமைஞ்சிருக்கு. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது பாருங்க. மாடு என்ன வெயிட்டு என்ன என்ன இது இருக்கு பாருங்க. நல்லா சூப்பர் மாடுங்க. நல்லா நல்ல குட்டைக்கால் மாடு தான். ஜம்முன்னு இருக்கா. இப்படி மாடு வேணாம் வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்கள் தொடர்பு நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. ஒரு ரேரான கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளை ஈஸியாக கிடைக்கும். செவலை வெள்ளை கிடைக்கும் ரொம்ப ரேரு. இந்த மாடை பாருங்க எப்படி பாருங்க, நல்ல எலும்பு கனமான நல்ல ஹெவி சைஸில் நல்ல ஒரு நிறமோட்டம், நல்ல ரோஸ் காம்பில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல அருமையான மாடு, சம மாடு. இந்த மாடுலாம் வந்து ஒரு வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் ஏறும். அந்த அளவுக்கு ஹெவி சைஸான மாடு, தோரணையான மாடு. எப்படி இருக்கு பாருங்க மாடு, எப்படி இருக்கு பாருங்க மாடு. நல்ல நரமோட்டம் பாருங்க. அட்டில இருக்க நரமோட்டம் இருக்கட்டும், மடியில இருக்க நரமோட்டமா இருக்கட்டும், எப்படி இருக்குங்க பட்டைய கலப்புது, சூப்பரா இருக்கும். இந்த மாடெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடை பார்த்தோன்னு வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த மாடு எல்லாத்துக்குமே மட்டி செட்டை பாருங்க, அது பாருங்க மட்டி மட்டி தோரணை கோணம்லாம் பார்த்தீங்கன்னா சாதுவான மாடு தாங்க. முன்னாடி யாருமே பிடிக்கல. இவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, இவ்வளோ தூரம் பை வைக்கணும், இவ்வளோ சுருக்கு இருக்கு, நல்லா ஜம்முன்னு பை வைக்கும் பாருங்க. காம்புக்கான இடைவெளி பாருங்க, காம்புக்கான இடைவெளி மடியில நம்ம கை வச்சோட ஒண்ணுமே செய்யறோம். அவ்வளோ சாதுவான மாடு. இப்படி மாடெல்லாம் கிடைக்க வந்து ரொம்பவே ரேரு. மடியில இருக்க நரம்பு பாருங்க, அடி நரம்பு பாருங்க, நல்ல பைப் மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல குணத்துல நல்ல கர கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ரேரான கலரு. இப்படி மாடுகள் நம்ம வாங்கி வளர்க்குறப்போ நமக்கு வந்து நல்ல ஜம்முன்னு அதிகமான லாபங்கள் நம்ம எடுக்க முடியும். அவ்வளோ ஜம்முன்னு இருக்கு பாருங்க மாடு, எப்படி ஹெவி சைஸ்ல இருக்கு பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர், நல்ல செவல நிறமான மாடு. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்லை. இது செட்டுக்குள்ள இருக்கறனால உங்களுக்கு வந்து இந்த வெளிச்சம் அப்படி தெரியுது. நேரில் பார்த்தா அந்த மாடு அவ்வளோ தோரணையான மாடு. Hi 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 bro. இந்த மாடை பாருங்க, நல்ல மூணு நிறமான மாடு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கருங்கம்ல அமைஞ்சிருக்கு. நல்லா நிறமொட்டங்கள் எல்லாமே எல்லாமே சூப்பரா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு பாருங்க மாடு. நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல குட்டை கால் மாடுங்க. அதே மாதிரி இந்த மாடுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களோட நம்பர் சொல்றேன் பாருங்க. தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 பிரதர். ஹலோ.
இது நல்ல செவலை ஜெர்சியில் நல்லா ரொம்ப ஹெவி ஹெவி சைஸான மாடு. நல்ல குட்டகால் மாடு, நல்ல காம்புக்கான இடைவெளி, காம்போட நீளங்கள், நரமூட்டங்கள் எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும். நல்ல வேற லெவலில் இருக்கு பாருங்க மாடு. நல்லா அருமையான மாடு. ஹாய் வணக்கம் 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 வணக்கம். நல்ல ஹெவி சைஸில் நல்ல எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நம்ம கவலைப்படவே தேவையில்லை. சரிங்களா? எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்த இப்போ பால் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நம்ம நீங்கள் வந்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் சரிதான். அந்த மாடு ஜம்முன்னு இருக்குங்க பாருங்க. எப்படி இருக்கு மாடை பாருங்க. மாடெல்லாம் யாருனாலும் பார்த்தோன்னே வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவாங்க. சாட்டான மூஞ்சி ஒரு மாடு ஹெவி சைஸில் நல்ல சூப்பர் மாடுங்க. காம்புக்கான இடைவெளி, மிஷின் கரையாக கை கரையாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் நம்ம கறந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குணம் அப்படி ஒரு குணம். நீங்கள் வந்து மடி செட்டை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க மட்டி. அதே மாதிரி தூரி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. தூரி நம்ம கையில கறக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூரி வந்து பொறுத்தா நம்ம வந்து ஸ்பீடாக கறக்க முடியும். இந்த மாட்டுக்கு தூரி சூப்பராக இருக்கு. நம்ம வந்து வேகமாக சர சர சரன்னு பால் கறந்துடலாம் கையால் கறந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. நரம் போட்டு அடி நரம்பு பாருங்க எப்படி பாருங்க. மடியில் இருக்க நரம்பு மட்டும் எப்படி பாருங்க. பட்டையை கலப்பிருங்க. சூப்பர் மாடு. இங்க பாருங்க, நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல தோரணையான மாடுங்க இருக்கு. எல்லா மாடுமே பெஸ்ட்டான மாடு தான். சரிங்களா? அடுத்த மாடை பத்தி பார்க்கலாம். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு சுத்த கொம்பு. சரிங்களா? நல்ல கருங்காம்பு. இது பார்த்தீங்கன்னா காரி மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஹெவி சைஸ்ல இருக்கு. நல்ல ஹெவி சைஸான மாடு. நல்ல கருங்காம்பு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி விட்டுருக்கு பாருங்க. நல்ல அதே மாதிரி காம்போட நீளங்களுமே நல்லா அதிகமா இருக்கு. நம்ம பால் கறக்கும் போது ஈஸியாக நம்ம கறந்துடலாம். சரிங்களா? சின்ன காம்பா இருந்தால் நம்ம கறக்கும்போது கஷ்டமா இருக்கும். பெரிய காம்புனா சர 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 நம்ம பால் பீச்சுனா ம தூரியுமே நல்ல பெஸ்ட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல ஒரு தோரணையான மாடு. இப்படி மாடுகள் இப்படி மாடுகள் நம்ம வாங்கும்போது அதே மாதிரி இதுல எஸ்என்எஃப் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? காரியமானால. ஹாய் வணக்கம் வணக்கம் கோவிந்த சுவாமி வணக்கம் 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 வணக்கம். அடுத்த மாடை பத்தி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான கலர். இந்த கலர் எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா கருப்பு வெள்ளை விரும்பு போல இது வந்து பார்த்தீங்கன்னா செவலையும் வெள்ளையும் அருமையாக இருக்கும். நல்ல சாஃப்டான மூஞ்சி, நல்ல கொம்பு பாருங்க. நல்ல ஹெவி சைஸான மாடு தான். அந்த மாடு போனால் எல்லாமே சூப்பராக இருக்கு. நல்ல காம்புக்கான கிட்டை வெளி, நல்ல காம்பு எடுத்து பாருங்க. பக்கத்துல தான் நம்ம வீடியோ போட்டுருக்கோம். எத்தவோ வைக்க ஒண்ணுமே சில நரம் மட்டும் பாருங்க. அடி நரம்பு பாருங்க. இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி good good quality. Thank you thank you brother. நல்ல ஹெவி சைஸ்ல சூப்பர் மாடு. ஆட்டு மேய்ச்சலாக இருக்கட்டும், எப்படினாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ தொடர் நம்பர் சொல்கிறேன் பாருங்க.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அவங்க தொடர்பு எண் இதுதான். அடுத்த மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடெலாம் ஒரு குட்டியானால ஏற்றினா அந்த ஒரு மாடு தான் ஏற்ற முடியும். அவ்வளோ பெரிய மாடு. வெளியில் அந்த அளவு தோரணை தெரியாது. நேரில் பார்த்தா தான் அந்த மாடோட தோரணை தெரியும். நல்ல மோட்டி டைப்பான மாடு. இதெல்லாம் பிறவி மொட்டை தான். நல்ல மட்டி சட்டை பாருங்க. நல்ல ரோஸ் காம்பு அடியில் இருக்குண்ணா, சரி பட்டன் காம்பு சரிங்களா. பட்டன் காம்புனா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். பட்டன் காம்புனா பார்த்தீங்கன்னா கருப்பும் வெள்ளையும் சேர்ந்ததான் பட்டன் காம்புன்னு சொல்லுவாங்க. இன்னும் இந்த மாடெல்லாம் பை வைக்கல. பை வச்சா அந்த மாடோட தோரணை வேற லெவலில் இருக்கும் சரிங்களா. அடி நரம்பு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அடி நரம்பு அடி நரம்பு பாருங்க, பட்டையை கிளப்பிடும் பாருங்க. எங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க அடி நரம்பு. இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது அடி நரம்பு. பின்னாடி வரைக்கும் எப்படி இருக்கு பாருங்க மாடு. அவ்வளோ நல்ல ஹோ நல்ல குவாலிட்டியான மாடு. வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா சும்மா ஏனாதானம்லாம் வாங்க மாட்டாங்க. மாடை ரொம்ப செலெக்ஷன் பண்ணி பார்த்து எப்படி இருக்குது என்ன அது. ஹாய் வணக்கம் வணக்கம். தொண்ணூற்றி அவங்க நம்பர் சொல்கிறேன் பாருங்க, தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. இதுதான் தொடர்பு எண் சரிங்களா. இந்த மாடை பாருங்க, இது நல்ல மோட்டி டைப்பான மாடு. கொம்பு இல்லாத மாடு நிறைய நண்பர்கள் விரும்புவாங்க. ஏன்னா வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வீட்டில் மாடு மாடு பார்க்குறாங்க. அதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடு நம்ம முட்டாது, கொம்பு இருக்க மாடு முட்டுமோ வைக்குமோன்னு பயப்படுவாங்க. இப்படி மாடுகளை வந்து நிறைய நண்பர்கள் விரும்புகிறாங்க. அதனால அவங்களுக்காண்டி இந்த மாடு நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வராங்க. சூப்பர் மாடு மாடு சரியா, நல்ல ஹெவி சைஸான ஒரு தோரணையான மாடு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க மாடு. அந்த ஜம்முன்னு இருக்கு பாருங்க, நல்ல ஹெவி சைஸில் சூப்பரான மாடு. சந்தன பிள்ளை. அடுத்த மாடை பார்த்தீங்கன்னா சந்தன. ஹாய் வணக்கம் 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 பிரதர். சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க இதை. சந்தன பிள்ளை மாடுனாலே ஒரு மங்களகரமான மாடுன்னு சொல்லுவாங்க. சந்தன பிள்ளை மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னைக்கு இருக்க மாடுகள் பார்த்தீங்கன்னா எந்த ஊர், சேலம் மாவட்டம் வாழப்பாடி. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இந்த டவர் இருக்கு பாருங்க. டவர் பின்னாடி உங்களுக்கு மாட்டு விலை வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பர் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா அதோட ப்ரைஸ் எல்லாம் சொல்லுவாங்க. குட்டி எந்த ஊர் இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இருக்கு சரிங்களா. நம்பர் வேணால் சொல்கிறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேணால் அனுப்புங்க. தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. இது சந்தன பிள்ளை தான். இந்த பாருங்க மாடு விட்டு பாருங்க, நல்ல சந்தன பிள்ளை, நல்ல ரோஸ் காம்பு, நல்ல ஹெவி சைஸில் சூப்பரான மாடுங்க பாருங்க. மாடு விட்டு பாருங்க, நல்ல தோரணையான மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்ல ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இது எல்லா ரகமான மாடுங்க பிரதர். என்ன ரகமான மாடுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெர்சி, ஜெர்சி கிராஸான மாடு சரிங்களா. ஜெர்சி கிராஸ்னு எப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அது வயிற்றுல கண்ணுட்டி எப்படி துரிச்சு பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல சந்தன பிள்ளை.
நல்ல பால் கொம்புல அமைஞ்சிருக்கு. இப்படி மாடுகள் எல்லாருமே விரும்புவாங்க. சரிங்களா? நல்ல ஹெவி சைஸ்ல இருக்கு. இது நல்ல ஜெர்சி கிராஸான மாடு தான். இந்த மாடும் நல்ல ஹெவி சைஸ்ல இருக்கு. நல்ல கா காம்புக்கான இடைவெளி எல்லாமே பட்டை கலப்புது. இந்த மாடு பாருங்க, நல்ல நெய்க்கட்டான மாடுங்க. நெய்க்கட்டுனா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். வளர்ப்பு ஜம்மு ஒரு சம்சாரிலாம் இவங்க எப்படிதான் இப்படிதான் வளர்க்காங்களோ தெரியல. ஒரு இடத்துல கூட நல்ல எலும்பு பார்க்க முடியாது. நல்ல கட்டக்கால் மாடு. அந்த காலை பாருங்க, சாட்டா தான் இருக்கும். நல்ல கட்டக்கால் ஜம்முன்னு கறக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சப்பும் ஜெர்சி மிக்சிங்கா மிக்சிங்கான மாடு. நல்ல கருங்காமல் அமைஞ்சிருக்கு. காம்பு பாருங்க, நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்ல இது எலும்பு கனமான மாடு, சூப்பர் மாடுங்க இது. நல்ல எலும்பு கணத்துல நல்ல கருங்காம்புல பாருங்க மாடு எப்படி தோரணையா இருக்கு பாருங்க. மொழி எல்லாமே இந்த மாடோட அந்த அப்படி எப்படி சொல்ல, அப்படி அந்த பார்வையிலே பார்த்தீங்கன்னா அந்த மாடு நல்ல மாடு இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே கணிப்பாங்க. ஏன்னா அந்த மாடு பாருங்க, அந்த முக லட்சணம், அதோட பார்வை எல்லாமே ஜம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா. இன்னும் நல்ல ஹெவி சைஸ்ல மாடு. இது ரெண்டு நிறமான மாடு, கருப்பும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஹாய் வணக்கம் வணக்கம் அருள் பிரதர், வணக்கம் பிரதர். கருப்பும் செவலையும் சேர்ந்த மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடு தான் இந்த மாடு. கறவை திறன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாடுகள் எல்லாமே பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்கூடிய மாடு தான். உங்களுக்கு வீடியோல வந்து இந்த மாடுகள் வந்து மீடியம் சைஸான மாடாக தெரியலாம், இல்லை சின்ன மாடாக கூட தெரியலாம். நேரில் வந்தால் தான் அந்த மாடோட தோரணைகளே தெரியும். சரிங்களா? அதுக்கு முன்னே அந்த மாடோட தோரணைகள் தெரியாது. இந்த மாடு பார்ப்போமா? இந்த மாடு நல்ல ஒரு ஜெர்சியில் நல்ல ஷார்ட்டான மூஞ்சி, நல்ல ஹெவி சைஸில் ஒரு அருமையான மாடு. இந்த மாடு கொஞ்சம் நைட்டாக நாடில் கொஞ்சம் கிராஸாக இருக்கும். சரிங்களா? நான் கிராஸாக இருக்கனால உங்களுக்கு எசனப்பட்டு கவலைப்பட தேவையில்லை. இது நல்ல ரத்த சோழல் ஒரு அருமையான மாடு. எல்லா மாடுமே எந்த ஒவ்வொரு மாடுமே குறை சொல்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே நல்ல ஹெவி சைஸில் நல்ல தோரணையான மாடாக தான் இருக்கும். இதோட நம்பர் சொல்கிறேன். நம்ம மெயின் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் வரும். நீங்கள் நம்பர் நோட் பண்ணிக்காங்க. தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இதுதான் உங்களோட தொடர்பு எண். நீங்கள் மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீடியோ கால் மூலம் கூட மாடு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.